தமிழக சட்டசபையில் இன்று நடந்த இரண்டாம் நாள் கூட்டத்தில் அதானி விவகாரத்தில் தமிழகம் பெயர் பேசப்படுவதாக சபையில் பாமக உறுப்பினர் ஜி.கே. மணி தெரிவித்தார். அதற்கு அதானி என்னை சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை என்று அதானி குழும முதலீடு தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் விளக்கம் அளித்தார்.
சாத்தனூர் அணையில் நீர் திறக்கப்படும் என 5 முறை எச்சரிக்கை விடுத்த பின்னரே தண்ணீர் திறக்கப்பட்டது. உரிய எச்சரிக்கை கொடுத்து சாத்தனூர் அணை திறக்கப்பட்டதால் தான் பெருமளவு சேதம் தவிர்க்கப்பட்டதாக சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் விளக்கம் அளித்தார்.
தமிழகத்தில் 500 தடுப்பணைகள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக சட்டசபையில் அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார்.
குறைந்த நாட்களே சட்டசபை கூட்டம் நடந்துள்ளது. மக்கள் பிரச்சினையை எப்படி அரசின் கவனத்திற்கு கொண்டு வர முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். திமுக தேர்தல் அறிக்கையில் ஆண்டுக்கு 100 நாட்கள் சட்டசபை கூட்டம் என்று கூறியிருந்தீர்கள். அப்படி பார்த்தால் 400 நாட்கள் நடந்திருக்க வேண்டும். ஆனால் 119 நாட்கள் தான் கூட்டம் நடந்துள்ளது என்றார். அதானி விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் அளித்த பதில் திருப்திகரமாக இல்லை என கூறி சட்டசபையில் இருந்து பாமக வெளிநடப்பு செய்தது. ஃபெஞ்சல் புயல் மற்றும் வெள்ள நிவாரணம் வழங்குவதில் வட மாவட்டங்களுக்கு பாகுபாடு காட்டப்படுவதாகவும் பாமக குற்றம் சாட்டியது.
மணிப்பூர் விவகாரம் மட்டும் போதாது, அரசியல் பயணத்தில் நிறைய தூரம் உள்ளதால் அனைத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என தவெக தலைவர் விஜய்க்கு பாஜ மாநில தலைவர் annamalai அட்வைஸ் செய்தார். ஆதவ் அர்ஜுனாவை நீக்கிவிட்டோம் என திருமா கூறுவது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்றும் சொன்னார்.
சட்டசபை நெருங்கும் நேரத்தில் திமுக ஃபைல்ஸ் 3 வெளியிடப்படும். திமுக கூட்டணி கட்சிகள் எடுத்த டெண்டர்கள், சம்பாதித்த லாபங்கள் அம்பலப்படுத்தப்படும் என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் annamalai தெரிவித்தார். டங்ஸ்டன் விவகாரத்தில் சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் நாடகமாடுகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கண்ட்ரோல் கடந்த 15 நாட்களாக திருமாவளவன் கையில் இல்லை என்றும் கூறினார்.
இந்தியாவிலேயே அதிக இழப்பை சந்தித்த மின்வாரியங்கள் பட்டியலில் தமிழகம் முதலிடத்தில் இருப்பதாக மத்திய அரசு தெரிவித்திருந்தது. இதனை சுட்டிக்காட்டி தமிழகத்தில் மின்சார வாரியத்தை லாபத்தில் இயக்க ஊழல்கள், முறைகேடுகளை களைய வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். மேலும் மின்வாரிய ஊழல் குறித்து சிபிஐ விசாரணைக்கு அரசு தயாரா என கேள்வி எழுப்பிய அவர், தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்குவதை நிறுத்தும் வரை மின்வாரியம் நஷ்டத்தில் இயங்குவதை தடுக்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடருக்கு பிரதமர் மோடி மற்றும் தொழிலதிபர் அதானியின் உருவம் பதித்த ஜோல்னா பையுடன் வயநாடு தொகுதி எம்பி பிரியங்கா வந்திருந்தார். அந்த பையில் மோடியும் அதானியும் சகோதரர்கள் என்ற வாசகம் இடம்பெற்றிருந்தது. காங்கிரஸ் எம்பியும் அவரது சகோதரருமான ராகுல் அதனை பார்த்து ரசித்து பிரியங்காவுக்கு தனது பாராட்டை தெரிவித்தார். மேலும் அந்த பையின் டிசைனர் குறித்தும் பை மிகவும் கியூட்டாக இருப்பதாகவும் ராகுல் கூறினார்.
டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை ரத்து செய்வது குறித்து பார்லிமெண்டில் விவாதிக்க கோரி திமுக காங்கிரஸ் நோட்டீஸ் அளித்துள்ளது. பார்லிமெண்டை ஒத்திவைத்து விவாதிக்க வேண்டுமென எம்பி கனிமொழி கோரிக்கை விடுத்துள்ளார்.
அதானி விவகாரத்தில் மத்திய அரசு பதிலளிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சி எம்பிக்கள் இன்று பார்லி வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் Wayanad MP Priyanka, DMK MP Kanimozhi, Congress MP உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனால் இரு அவைகளும் முடங்கின. ராஜ்யசபா தலைவர் ஜக்தீப் தன்கருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ராஜ்யசபா செயலாளரிடம் இந்தியா கூட்டணி கட்சிகள் தாக்கல் செய்துள்ளன. ராஜ்யசபா தலைவர் ஜக்தீப் ஒரு தலைபட்சமாக நடந்து கொள்வதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர்.
அரசியலமைப்புச் சட்டம் ஏற்கப்பட்டதை முன்னிட்டு பார்லிமெண்ட் இரு அவைகளிலும் தலா 2 நாட்கள் விவாதம் நடக்கவுள்ளது. இதுகுறித்து லோக்சபாவில் டிசம்பர் 14ஆம் தேதியும் ராஜ்யசபாவில் டிசம்பர் 17ஆம் தேதியும் பிரதமர் மோடி பதிலளிக்கவுள்ளார்.
ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மாணவர்களுக்கான மெட்ரிக் படிப்புக்கு முந்தைய மற்றும் மெட்ரிக் கல்விக்கு பிந்தைய உதவித்தொகை திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் உதவித்தொகைக்கான வருடாந்திர குடும்ப வருமான உச்சவரம்பினை 2.5 லட்சம் ரூபாயிலிருந்து 8 லட்சம் ரூபாயாக உயர்த்தி நிர்ணயிக்க வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார்.
திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை நடத்தப்படும். மலையேறிச் சென்று தீபத்தை காண அனுமதிப்பது தொடர்பாக அறிக்கை கிடைத்தவுடன் ஆலோசனை நடத்தப்படும். மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தீப திருவிழா நடத்தப்படும் என அமைச்சர் சேகர் பாபு கூறினார்.
சட்டசபையில் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி போல் நடித்து மிமிக்ரி செய்த துரைமுருகனின் செயல் வருத்தமளிப்பதாகவும் சட்டசபை மரபுக்கு களங்கம் ஏற்படுத்தும் செயலாக உள்ளதாக பாஜ மாநில துணைத் தலைவர் KB Ramalingam தெரிவித்துள்ளார். துரைமுருகனின் செயலுக்கு முதல்வர் எழுந்து மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர் அவரின் செயலை ரசித்து மகிழ்ச்சியுடன் நடந்து கொண்டது கண்டிக்கத்தக்கது என்றும் கூறினார்.
டெல்லியில் மளிகை கடைக்கு திடீரென சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் வியாபாரிகளுடன் உரையாடி அவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கு பொருட்களை எடுத்துக் கொடுத்து வியாபாரமும் செய்துள்ளார்.
மேற்குவங்க முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான மம்தா பானர்ஜியை இண்டி கூட்டணிக்கு தலைமையேற்க அனுமதிக்க வேண்டும் என ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி நிறுவனர் லாலு பிரசாத் யாதவ் வலியுறுத்தியுள்ளார். அவரைப் போலவே பிற கூட்டணி கட்சிகளும் மம்தாவின் விருப்பத்துக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. இண்டி கூட்டணிக்கு தலைமையேற்பதற்கான தனது விருப்பத்தை மம்தா சில நாட்களுக்கு முன் வெளிப்படுத்தி இருந்தது குறிப்பிடத்தக்கது.
ஃபெஞ்சல் புயல் பாதிப்புகளை கண்டறிந்து உதவிகள் அளிப்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா சார்பில் அமைக்கப்பட்ட குழுவினர் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தலைமையில் மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங்கை சந்தித்து மனு அளித்தனர். அப்போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான பேரிடர் நிவாரண உதவிகள் வேண்டி கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன.
மகாராஷ்டிரா சட்டசபையின் சபாநாயகர் தேர்தல் நேற்று நடந்தது. கொலாபா சட்டசபை தொகுதியில் பாரதிய ஜனதா சார்பில் போட்டியிட்டு வென்ற ராகுல் நர்வேகர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். இவரை எதிர்த்து வேறு யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யாததால் ராகுல் நர்வேகர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார்.
தமிழக இயல் இசை நாடக மன்றத்தின் தலைவராக நடிகரும் முன்னாள் எம்எல்ஏவுமான வாகை சந்திரசேகர் மறு நியமனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்துடன் எளிய மக்கள் அதிகாரத்தை அடைவதற்கான பிரச்சாரத்தை மக்கள் சக்தியுடன் விரைவில் உருவாக்குவோம் என ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். அரசியலில் நீங்கள் ஈடுபடாவிட்டால் அரசியல் உங்கள் வாழ்க்கையில் ஈடுபடும் என்ற வரிகளுடைய வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார்.
புயல் வருகிற போது மட்டும் 1000 2000 பணம் கொடுப்பதாலேயே அந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது. நிரந்தர தீர்வை நோக்கி அரசு முயல வேண்டும் என சிபிஐ கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். பேரிடர் காலங்களில் மத்திய அரசின் பங்களிப்பு கேள்விக்குறியாக உள்ளதாகவும் தெரிவித்தார்.
திருவண்ணாமலையில் கடந்த வாரம் கனமழையால் மண் சரிவு ஏற்பட்டு 7 பேர் பலியான இடத்தில் டெல்லியிலிருந்து வந்த மத்திய குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர்.
வங்கக்கடலில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த தாழ்வு பகுதியாக மாறுவதில் தொடர்ந்து தாமதம் நீடிக்கிறது என இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற மேலும் 24 மணி நேரம் எடுத்துக்கொள்ளும் எனவும் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் 4 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதியிலும் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக உருவாக வாய்ப்பில்லை என இந்திய வானிலை மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை இயல்பை விட 14% அதிகம் பெய்துள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சென்னை போரூர் அடுத்த சின்ன போரூர் அண்ணா பிரதான சாலையின் நடுவில் திடீரென ராட்சத பள்ளம் ஏற்பட்டது. மெட்ரோ குடிநீர் குழாய் இணைப்பின் உடைப்பால் 10 அடி அகலம் 5 அடிக்கு சாலை திடீரென உள்வாங்கியதால் கடும் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது.
கடந்த ஆண்டு சென்னை, தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போது 5000 மற்றும் 6000 ரூபாய் நிவாரணமாக வழங்கப்பட்டது. ஆனால் வட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட போதும் 2000 மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாக பாமக GK மணி கூறினார். ஏன் இந்த பாகுபாடு? வட மாவட்டங்களில் குடும்ப அட்டைகளுக்கு 6000 நிவாரணம் வழங்க வேண்டும் என்றார். 2018 டிசம்பர் 11 இந்திய ரிசர்வ் வங்கி கவர்னராக பதவியேற்ற சக்தி காந்ததாஸ் இன்று பணி ஓய்வு பெற்றார். அவர் இந்த பொறுப்பில் 6 ஆண்டுகள் செயல்பட்டார். மும்பை மின்ட் சாலையில் உள்ள RBI தலைமை அலுவலகத்தில் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் இன்று அவரை வழி அனுப்பி வைத்தனர்.
தஞ்சை மாவட்டம் திருச்சிற்றம்பலம் புராதன வனேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான சிவகாமியம்மன் செப்பு திருமேனி பஞ்சலோக சிலையை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் IG Ponmanickavel கேட்டுக்கொண்டார். கிராம மக்களின் ஆதரவோடு சிலையை மீட்டுக் கொண்டு வர சட்ட நடவடிக்கை எடுப்பேன் என்றும் கூறினார்.
ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், திருவண்ணாமலை, சென்னை மாவட்டங்களில் மகப்பேறு பலி ஏதும் இல்லை என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இந்த 3 மாவட்டங்களில் மட்டும் புயலின் போது 1526 பிரசவங்கள் நடைபெற்றுள்ளன என்றார்.
தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படும் உ.வே. சாமிநாதர் பிறந்தநாளான பிப்ரவரி 19ஆம் தேதி தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் என முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் அறிவித்தார்.
நாட்டில் 11.70 லட்சம் குழந்தைகள் பள்ளிக் கல்வியை பெறவில்லை என மத்திய அமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி தெரிவித்துள்ளார். நாட்டிலேயே அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 7.84 லட்சம் குழந்தைகள் பள்ளிக் கல்வியை பெறவில்லை என்று கூறினார்.
தமிழக மின் வாரியத்தில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப நிதித்துறையின் அனுமதியை கோரியுள்ளோம். அனுமதி கிடைக்கும் பட்சத்தில் தேவைக்கு ஏற்ப காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறினார்.
தமிழக சட்டசபையின் இரண்டாம் நாள் கூட்டம் காலை 9:30 மணிக்கு துவங்கியது. முதலில் கர்நாடக முன்னாள் முதல்வர் எஸ்.எம். கிருஷ்ணா, முன்னாள் எம்எல்ஏ மோகன் ஆகியோரின் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து எம்எல்ஏக்களின் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதிலளித்தனர்.
ரிசர்வ் வங்கியின் புதிய கவர்னராக மத்திய வருவாய்த்துறை செயலர் சஞ்சய் மல்ஹோத்ரா நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு வாழ்த்து சொன்ன தற்போதைய ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்திகாந்த தாஸ், மாறிவரும் உலகில் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 6 முக்கிய அறிவுரைகளை வழங்கினார். மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் குர்லாவிலிருந்து அந்தேரிக்கு சென்ற மாநகர பேருந்து திடீரென வேகம் பிடித்து அருகே சென்ற வாகனங்கள் மற்றும் பாதசாரிகள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் 7 பேர் இறந்தனர். 43க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விபத்தில் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என அம்மாநில முதல்வர் அறிவித்துள்ளார். தொழில்நுட்பம் புதுமையான கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் அதே நேரத்தில் அதனால் கடுமையாக பாதிக்கப்படுபவர்களுக்கு பாதுகாப்பையும் வழங்கும்படியான ஒரு சமநிலையை கண்டறிய வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் தெரிவித்துள்ளார். நமது பொருளாதாரம் மாறும் போதும் உலக போக்குகளுக்கு ஏற்ப நாம் முன்னேறும் போதும் சிறு வணிகங்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வது முக்கியம் எனவும் தெரிவித்தார்.
மகாராஷ்டிராவில் EVM இயந்திரங்களில் முறைகேடு செய்தே பாஜ கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்றதாக குற்றம் சாட்டி துலே பகுதியில் உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சியினர் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர மாதிரிகளை பாடையில் வைத்து சுமந்து தீப்பந்தங்கள் ஏந்தி ஊர்வலமாக எடுத்துச் சென்று பின்னர் தீயிட்டு கொளுத்தி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர்.
கர்நாடகா முன்னாள் முதல்வர் எஸ்.எம். கிருஷ்ணா பெங்களூரு சதாசிவ நகரில் உள்ள அவரது வீட்டில் மூச்சு திணறல் ஏற்பட்டு காலமானார். அவருக்கு வயது 93. இவரது ஆட்சி காலத்தில் தகவல் தொழில்நுட்பத்துறை அசுர வளர்ச்சி பெற்றது. மகாராஷ்டிரா கவர்னராகவும் மன்மோகன் சிங் ஆட்சியில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் பணியாற்றினார். பின்னர் காங்கிரஸ் முக்கியத்துவம் தராததால் 2017 பாரதிய ஜனதாவில் இணைந்தார். இவரது மறைவுக்கு ஏராளமானோர் இரங்கல் தெரிவித்தனர்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் தீபத் திருவிழாவை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகள் மகா ரத ஓட்டம் நடந்தது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து சென்றனர். சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
கார்த்திகை மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியொட்டி சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் மலைக்கோயிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு 4 நாட்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் 7ஆம் நாள் உற்சவத்தை முன்னிட்டு விநாயகர் மரத்தேரில் பவனி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். முன்னதாக பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர் மாலைகள் அணிவித்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை நடைபெற்றது.
கார்த்திகை மாத கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோயிலில் 1008 சங்காபிஷேக பூஜை நடந்தது. பெருவுடையாருக்கு 1008 சங்குகளில் கொண்டு வரப்பட்ட புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
திருவள்ளூர் பசியாவரம் கிராமத்தைச் சேர்ந்த சதீஷ்குமார், கிருஷ்ணமூர்த்தி இருவரும் மீன்பிடி படகில் பழவேற்காடு கடலில் மீன்பிடிக்கச் சென்றனர். மீன்பிடித்துவிட்டு முகத்துவாரம் பகுதியில் வரும்போது கடல் சீற்றம் காரணமாக படகு கவிழ்ந்தது. இருவரும் தத்தளித்தனர். அதனை பார்த்த மற்ற மீனவர்கள் அவர்களை மீட்டு கரைக்கு அழைத்து வந்தனர்.
திருச்செந்தூர் அருகே கடலில் தூண்டில் வளைவு முறையாக அமைத்து தர வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மற்றும் பெண்கள் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். முழுமையாக தூண்டில் வளைவு அமைக்க வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். வாடகை கட்டிடங்களுக்கு 18% GST வரி விதிப்பை கைவிட வலியுறுத்தி திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. மத்திய மாநில அரசுகள் ஆன்லைன் வர்த்தகத்திற்கு சாதகமாக செயல்பட்டு சில்லறை வணிகத்திற்கு எதிராக தங்களது நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். திருப்பத்தூர் அருகே கொரட்டி கிராம நிர்வாக அலுவலகத்தில் நிலம் அளவீடு செய்ய 5000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலக உதவியாளர் வெண்ணிலாவை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் முன் விரோதம் காரணமாக இரு தரப்பினர் தாக்கிக் கொண்டனர். தடுக்கச் சென்ற மருத்துவமனை மேற்பார்வையாளர் வினோத்தையும் அந்த கும்பல் தாக்கியது. தகவலின் பேரில் போலீசார் விசாரித்து வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டையில் மினி பேருந்து ஓட்டுநர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஐயம்பேட்டை காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ரவிமதியை பணியிடை நீக்கம் செய்து தஞ்சாவூர் சரக டிஐஜி ஜியாவுல் ஹக் நடவடிக்கை எடுத்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் பால், தயிர் உள்ளிட்ட அனைத்து அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு மற்றும் மாநில அரசுகளின் உரிமைகளை பறிக்கும் மத்திய அரசை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே அட்டடி கிராமத்திற்குள் நள்ளிரவு குட்டியுடன் சென்ற காட்டெருமையை பின்தொடர்ந்த சிறுத்தை ஒன்று வேட்டையாட முடியாமல் திரும்பி சென்றது. சிறுத்தை பின்தொடர்ந்த காட்சி அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இரவு பணி முடிந்து வரும் பணியாளர்களின் பாதுகாப்பை கருதி சிறுத்தையை கண்காணித்து வனத்துறையினர் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது.
தென்காசி மாவட்டம் கீழப்பாவூரைச் சேர்ந்தவர் விவேகானந்தன் டிரைவிங் ஸ்கூல் நடத்தி வருகிறார். கீழப்பாவூரில் நின்ற இவரது பயிற்சி பள்ளியின் லாரிக்கு ராஜபாளையம் போலீசார் 2000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். ஆத்திரமடைந்த விவேகானந்தன் SP அலுவலகத்தில் புகார் அளித்தார். போலீசார் நேரில் சென்று விசாரித்தனர். அபராதம் விதித்த போலீசார் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
முல்லை பெரியாறு அணையின் 18ஆம் கால்வாயில் தண்ணீர் திறக்க கோரி தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தண்ணீர் திறக்க கோரியும் கால்வாயை தூர்வார கோரியும் கோஷங்கள் எழுப்பினர். கார்த்திகை தீபத்தையொட்டி தென்னக ரயில்வே சார்பில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு 2 ரயில்களும், திருச்சியிலிருந்து திருவண்ணாமலை வழியாக வேலூருக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. வைகை ஆற்றில் கழிவுநீர் கலக்கும் இடங்களை தேனி கலெக்டர் ஷஜீவனா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் ஊராட்சி நிர்வாக அதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்தினார். ஆற்றில் கழிவுநீர் கலக்காமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக துவங்குமாறு உத்தரவிட்டார். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவிக்கு செல்லும் சாலையில் 50க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் முகாமிட்டன. இதனால் அருவிக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. ஓசூர் அருகே தொரப்பள்ளி அக்ரஹாரம் கிராமத்தில் ராஜாஜியின் 146வது பிறந்தநாளை முன்னிட்டு Krishnagiri collector, Hosur mayor, Hosur sub collector, Hosur corporation commissioner உள்ளிட்ட அதிகாரிகள் ராஜாஜியின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மழை நிவாரணம் வழங்காததை கண்டித்து 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக புதுச்சேரியிலிருந்து சென்னை செல்லும் சாலையில் 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு இருபுறமும் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. திருவாரூரில் மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்கள் ஒரு ஏக்கருக்கு 25,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வலியுறுத்தி அலுவலகம் முன்பாக 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பருத்திக்கு பயிர் காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு முழுமையாக இழப்பீடு வழங்காததை கண்டித்தும் கோஷம் எழுப்பினர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நேதாஜி சவுக் பகுதியில் கொடிய விஷம் கொண்ட கண்ணாடி விரியன் பாம்பை போதையில் கையில் பிடித்து சாகசம் செய்த தேவராஜ் என்பவரை பாம்பு தீண்டியது. குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் தேவராஜ் இறந்தார். தஞ்சாவூரில் வருமான வரித்துறை சார்பில் வருமான வரி குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வருமான வரித்துறை இணை ஆணையர் ராஜராஜேஸ்வரி கலந்து கொண்டு திட்டங்களை எடுத்துரைத்தார். தஞ்சாவூர் சரகத்தில் நிகர வரி வசூல் 51% குறைந்துள்ளதாக கூறினார். தஞ்சையில் ஜோதி தனியார் தொண்டு நிறுவனம் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஹெல்மெட் அணிந்து டூவீலர் ஓட்டி வந்த பெண்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வழங்கினர். அதில் கார்த்திகை தீப மண் அகல் விளக்குகள் 20, திரிநூல், நல்லெண்ணெய் இருந்ததைக் கண்டு பெண்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
கோவை மாவட்டம் கணுவாயிலிருந்து கல்வீரம்பாளையம் வரை பஸ் இயக்க கோரி கடந்த 3 ஆண்டுகளாக அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து உயரதிகாரிகள், கலெக்டர், போக்குவரத்து துறை அமைச்சர் ஆகியோருக்கு மனு அளித்திருந்தனர். இந்நிலையில் கணுவாயிலிருந்து சோமையம்பாளையம் வரை இயக்கப்பட்ட அரசு பஸ்ஸை கல்வீரம்பாளையம் வரை நீட்டித்து நேற்று முதல் இயக்கப்பட்டு வருகிறது. இதில் மகிழ்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் இனிப்புகளை வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடினர். அரசு பஸ் டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கும் பொன்னாடை அணிவித்து வரவேற்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பகுதியில் பல பேரிடம் முதியோர் உதவித்தொகை வாங்கித் தருவதாகவும் அரசு வேலை வாங்கித் தருவதாக பண மோசடி செய்த இ-சேவை மையத்திற்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். இ-சேவை மையம் நடத்தி வந்த கார்த்திகாவிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழகம் முழுவதும் 49 துணை மின் நிலையங்கள் அமைக்க நிலத்தேர்வு நடைபெற்று வருகிறது. நிலத்தேர்வு நிறைவடைந்து விரைவில் புதிதாக 49 துணை மின் நிலையங்கள் அமைக்கப்படும் என மின்சார அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்தார். முல்லைப் பெரியாறு அணை பராமரிப்புக்கு பொருட்கள் கொண்டு சென்ற அதிகாரிகள் தடுக்கப்பட்டது குறித்து கேரள அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். கோவை வடக்கு அக்ரஹார சாமக்குளம் ஏரிக்கு வரும் அரிய வகை பறவைகளை அங்கு சுற்றி பார்க்க வருவோர் வேட்டையாடி வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர். போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். தமிழகம் முழுவதும் 153 விசாரணை கைதிகளும் 22 தண்டனை கைதிகளும் ஜாமீன் கிடைத்தும் பிணை செலுத்த முடியாததால் வெளிவர இயலாமல் சிறையில் தவித்து வருகின்றனர். இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட சென்னை ஹைகோர்ட் தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு சிறைகளில் ஜாமீன் பெற்ற பிறகும் சிறையிலிருந்து வெளியில் வர முடியாத கைதிகளை விரைந்து வெளியே அனுப்புவதை உறுதி செய்ய வேண்டும் என தமிழ்நாடு சட்டப்பணிகள் ஆணையக் குழுவுக்கு உத்தரவிட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டுவரப்படும் என சட்டசபையில் அமைச்சர் கே.என். நேரு அறிவித்துள்ளார். இதற்காக ரூபாய் 1900 கோடியில் திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட உள்ளது என்றார். தமிழகம் முழுவதும் TNPSC Group 1 முதன்மை தேர்வு இன்று தொடங்கியது. டிசம்பர் 10 முதல் 13 வரை 3 நாட்கள் நடக்கும் இத்தேர்வில் சப் கலெக்டர், காவல்துறை DSP உட்பட 90 பணியிடங்களுக்கு பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். மொத்தம் 1888 பேர் இத்தேர்வை எழுதுகின்றனர்.
சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 600 ரூபாய் உயர்ந்து 57,640 ரூபாய்க்கும், கிராமுக்கு 75 ரூபாய் உயர்ந்து 7,205 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு 4 ரூபாய் உயர்ந்து 104 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருமாறி இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு பகுதியில் தமிழகம் இலங்கை நோக்கி நகர்கிறது. இதன் காரணமாக கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய 6 மாவட்டங்களில் நாளை ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது.
ஸ்ரீபெரும்புதூர் அருகே பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் தனியார் நிறுவன பஸ் மீது ராட்சத டாரஸ் லாரி மோதியது. இந்த விபத்தில் பஸ் கவிழ்ந்தது. அதில் இருந்தவர்கள் அனைவருக்கும் காயம் ஏற்பட்டது. விபத்து குறித்து விசாரிக்கப்படுகிறது. கர்நாடக மாநில வனத்திலிருந்து வெளியேறிய யானைகள் கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே தளி, ஜவளகிரி, தேன்கனிக்கோட்டை உள்ளிட்ட வனப்பகுதிகளுக்குள் முகாமிட்டுள்ளது. இந்நிலையில் முகாமிட்டுள்ள யானைகளில் 8 யானைகள் கும்லாபுரம் கிராமத்தில் உள்ள சங்கரண்ணா ஏரியில் குளித்து மகிழ்ந்தன. இதை உள்ளூர் மக்கள் ரசித்ததுடன் தங்களது செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரப்பினர்.
பெண்களுக்காக பிரத்யேக சுற்றுலா ரயில் இயக்க ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. இதற்காக ஐடி நிறுவனங்கள் உட்பட பல்வேறு தனியார் நிறுவனங்களுடன் பேச்சு நடந்து வருகிறது. வரும் 21ஆம் தேதி மதுரையிலிருந்து புறப்படும் சுற்றுலா சிறப்பு ரயில் ஒன்று எழும்பூர் வழியாக ராஜஸ்தான் செல்கிறது. 11 நாள் சுற்றுலாவுக்காக ஏசி பெட்டியில் ஒருவருக்கு 31,850 ரூபாயும், ஏசி இல்லாத பெட்டியில் ஒருவருக்கு 25,950 ரூபாயும் கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. சம்பளத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்புக்கு விண்ணப்பிக்க சிலர் 8,000 ரூபாய் கேட்பதாக தொகுப்பூதிய நர்சுகள் மருத்துவ ஊரக பணிகள் துறை இயக்குநரிடம் புகார் மனு அளித்துள்ளனர். சங்கங்களின் பெயரை பயன்படுத்தி பண வசூலில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ராமேஸ்வரத்தை சேர்ந்த 22 மீனவர்கள் கடந்த மாதம் மீன்பிடிக்க சென்றனர். கச்சத்தீவு அருகே எல்லை தாண்டி வந்ததாக கூறி இலங்கை கடற்படை கைது செய்தது. மத்திய அரசு இலங்கையுடன் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து 22 மீனவர்களும் விடுவிக்கப்பட்டனர். இந்திய தூதரகத்திடம் ஒப்படைக்கப்பட்ட மீனவர்கள் விமானம் மூலம் சென்னை அழைத்து வரப்பட்டனர். அவர்களை தமிழக மீன்வள அதிகாரிகள் வரவேற்று ராமநாதபுரத்திற்கு அழைத்து சென்றனர்.
பல்லடத்தில் அடுத்த கொலைக்கு ஆல் ரெடி, தோட்டத்துக்காரர்கள் ஜாக்கிரதை என மது போதையில் இளைஞர்கள் இருவர் மிரட்டல் விடுத்துள்ள வீடியோ பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளில் வாட்ஸ்அப் குரூப்பில் பரவி வருகிறது. வீடியோவில் உள்ள இளைஞர்கள் சந்தோஷ் மற்றும் ரிஷிகேஷ் என தெரிய வந்தது. பல்லடம் அருகே சேடப்பாளையம் பகுதியில் தோட்டத்தில் அமர்ந்து மது அருந்துவிட்டு வீடியோ எடுத்து பரப்பியுள்ளனர். இருவரையும் பல்லடம் போலீசார் கைது செய்து பல்லடம் கிளை சிறையில் அடைத்தனர். மேலும் மிரட்டல் விடுத்த வீடியோவை பகிர வேண்டாம் என போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அண்ணாநகரைச் சேர்ந்தவர் லெனின். இவர் குடும்பத்துடன் வெளியூர் சென்றதை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் கதவை உடைத்து உள்ளே சென்று பீரோவிலிருந்த வைர நகை மற்றும் 50 பவுன் தங்க நகைகள், 1 லட்சம் ரூபாய் பணத்தை திருடிச் சென்றனர். இதேபோல் அதே பகுதியைச் சேர்ந்த சேதுராமன் என்பவரது வீட்டிலிருந்து 40 இன்ச் LED smart டிவியையும் திருடிச் சென்றுள்ளனர். மர்ம நபர்களை போலீசார் தேடுகின்றனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே 3 பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கொலை செய்யப்பட்ட செந்தில்குமார் கடந்த ஓர் ஆண்டுக்கு முன் தூத்துக்குடி பகுதியைச் சேர்ந்த நபருக்கு தோட்டத்தை குத்தகைக்கு விட்டுள்ளார். இதில் அந்த நபரை செந்தில்குமார் தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த நபர் யார், அவருக்கும் இந்த கொலையில் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.
ஆந்திர மாநிலம் கோனசீமா மாவட்டத்தில் ஆற்று கால்வாயில் கார் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் தாய் மற்றும் 2 மகன்கள் பலியாயினர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சின்னக்கரை லட்சுமி நகரில் சிலம்பரசன் மற்றும் அவரது மனைவி அகிலாண்டேஸ்வரி சடலமாக கிடந்துள்ளதைக் கண்டு அப்பகுதியினர் அதிர்ச்சியடைந்தனர். தகவல் அறிந்த பல்லடம் போலீசார் அவர்களது உடல்களை மீட்டு பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். மோப்பநாய் உதவியுடன் தடவியல் நிபுணர்கள் தடயங்களை சேகரித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சென்னை ஐயப்பன்தாங்கலில் அடுத்தடுத்து 2 வாலிபருக்கு அரிவாள் வெட்டு நடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தாக்குதல் நடத்தியவர்கள் 2 அடி வீச்சு அரிவாளுடன் தப்பி சென்றனர்.
தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரை சேர்ந்தவர் செல்வராஜ். இவரது நண்பர் ராமச்சந்திரன். சென்னை செல்வதற்காக சங்கரன்கோவில் ரயில் நிலையத்தில் காத்திருந்தனர். அங்கு வந்த ராசையா என்பவர் செல்வராஜை சரமாரியாக அரிவாளால் வெட்டினார். போலீசார் செல்வராஜை மீட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். ராசையாவை போலீசார் கைது செய்தனர். ஒரே பெண்ணை காதலிப்பதில் ஏற்பட்ட தகராறில் வெட்டியதாக ராசையா கூறினார். கும்மிடிப்பூண்டியில் மாற்றுத்திறனாளி போல் நடித்து செல்போன்களை நூதன முறையில் திருடி சென்றவரின் வீடியோ வெளியாகியுள்ளது. விருதுநகர் பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே சில இளைஞர்கள் குடிபோதையில் பொதுமக்களிடம் தகராறு செய்தனர். அவர்களிடம் மேற்கு காவல் நிலைய சிறப்பு எஸ்ஐ மாரிமுத்து விசாரிக்க சென்றார். அவரை ஒருமையில் பேசி திட்டிய இளைஞர்கள் சரமாரியாக தாக்கியதுடன் கொலை மிரட்டலும் விடுத்தனர். காயமடைந்த மாரிமுத்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். எஸ்ஐயை தாக்கிய 4 பேர் கைது செய்யப்பட்டனர். திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் வசந்த பிரியா, வயது 24. இவரும் அவரது அத்தை மகன் மகாதேவனும் கடந்த 4 ஆண்டுகளாக காதலித்து வந்தனர். மகாதேவனின் நடவடிக்கைகள் பிடிக்காததால் வசந்த பிரியா அவரை திருமணம் செய்ய மறுத்தார். ஆத்திரமடைந்த மகாதேவன் வீட்டில் தனியாக இருந்த வசந்த பிரியாவை கத்தியால் குத்தினார். படுகாயமடைந்த அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். மகாதேவனை போலீசார் தேடுகின்றனர்.
பிறப்பு விகிதத்தை அதிகரிப்பதற்காக வாரத்தில் 4 நாட்கள் மட்டுமே வேலை செய்யும் நடைமுறை டோக்கியோவில் உள்ள அரசு அலுவலகங்களில் கொண்டுவரப்பட உள்ளது. அடுத்த ஆண்டு முதல் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது.
சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் நுழைவது என்பது மிக பெரும் பிரச்சனையாக உள்ளது. சட்டவிரோத முறையில் அமெரிக்கா வந்துள்ள அனைவரையும் வெளியேற்றுவோம் என அமெரிக்க அதிபராக தேர்வாகியுள்ள ட்ரம்ப் கூறினார். அதே நேரம் அமெரிக்க விசாவுக்காக ஆன்லைனில் பதிவு செய்து பலர் நீண்ட காலம் காத்திருக்கின்றனர். சட்டப்பூர்வமான முறையில் வருவோருக்கான நடைமுறைகள் எளிமைப்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார்.
சிரியாவில் கடந்த வாரம் அதிபர் பஷார் அல் ஆசாத்துக்கு எதிரான கிளர்ச்சியாளர்கள் படை தலைநகரை கைப்பற்றியுள்ளது. இந்நிலையில் அங்கு புதிய அரசாங்கத்தை அமைக்க கிளர்ச்சி படையின் முக்கிய தலைவர் அகமது அல் ஷாரா, பிரதமர் முகமது ஜலாலி, துணை அதிபர் ஃபைசல் மேக்தாத் ஆகியோரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் அவர்களும் அதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தென்கொரியாவில் பட்ஜெட் மசோதா தாக்கல் செய்வதில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் அதிபர் யூன்சுக் யோல் அவசர நிலை ராணுவ சட்டத்தை அமல்படுத்துவதாக அறிவித்தார். ஆளும் கட்சியிலேயே எதிர்ப்பு கிளம்பியதால் அவசர நிலை அறிவிப்பை அதிபர் திரும்பப் பெற்றார். அவசர நிலை அறிவிக்கப்பட்டது தொடர்பாக பார்லிமெண்ட் குழு விசாரித்து வருகிறது. இதனால் அதிபர் இயோல் நாட்டை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டுள்ளது.
ஆஸ்திரேலியாவில் அடிலைட் பிங்க் பால் டெஸ்டின் போது ஆஸ்திரேலிய வீரர் டிராவிஸ் ஹெட்டுடன் ஏற்பட்ட வார்த்தை மோதலை கண்டித்து இந்திய கிரிக்கெட் வீரர் முகமது சிராஜுக்கு அவரின் சம்பளத்திலிருந்து 20% அபராதமாக ICC விதித்துள்ளது.
பாமக தலைவர் அன்புமணி மகள் சங்கமித்ரா சௌமியா தயாரிப்பில் வெளியாக உள்ள அலங்கு திரைப்படத்தின் ட்ரெய்லர் காட்சியை நடிகர் ரஜினிகாந்த் பார்த்து பாராட்டி தனது வாழ்த்தை தெரிவித்தார்.
சுகுமார் இயக்கத்தில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா நடித்துள்ள புஷ்பா 2 திரைப்படம் 4 நாளில் 829 கோடி ரூபாய் வசூலித்திருந்தது. இதில் ஸ்ரீவள்ளி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்த ராஷ்மிகாவின் நடிப்பு பாராட்டை பெற்றுள்ளது.
இதுகுறித்து ராஷ்மிகா கூறுகையில், ஸ்ரீவள்ளிக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்பு சிறப்பு வாய்ந்தது. அவள் என் இரண்டாவது அடையாளமாகிவிட்டாள். இதற்காக இயக்குனர் சுகுமாருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை பொறுத்தவரை ஸ்ரீவள்ளி வெறும் கதாபாத்திரம் அல்ல, உண்மையாக உணர்கிறேன் என கூறியுள்ளார். இயக்குனர் மற்றும் நடிகர் பாக்யராஜின் மகன் சாந்தனு தமிழில் பல படங்களில் நடித்திருந்தாலும் அவருக்கென தனி மார்க்கெட் இன்னும் உருவாகவில்லை. ஆனாலும் சமீப காலமாக நல்ல கதையை தேர்வு செய்து நடித்து வருகிறார். இந்த நிலையில் முதல் முறையாக சாந்தனு மலையாள படம் ஒன்றில் நடிக்கிறார். உன்னி சிவலிங்கம் இயக்கத்தில் மலையாள நடிகர் ஷானே நிகம் கதாநாயகனாக நடிக்கும் இப்படத்தில் இவருடன் இணைந்த சாந்தனு மற்றும் அயோத்தி பட நடிகை பிரீத்தி அன்சோ அன்சாரி நடிக்கின்றனர். குபேரா படத்தில் நடித்து முடித்துவிட்டு இட்லி கடை படத்தை இயக்கி நடித்து வருகிறார் தனுஷ். இதற்கிடையே ஹாலிவுட் படம் ஒன்றில் நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளார். ஏற்கனவே 2017இல் தி எக்ஸ்ட்ராடினரி ஆஃப் ஃபக்கீர், 2021இல் தி கிரே மேன் ஆகிய இரு ஹாலிவுட் படங்களில் நடித்துள்ள தனுஷ் மூன்றாவது முறையாக ஹாலிவுட்டில் நடிக்கிறார். இதில் தனுஷ் ஜோடியாக நடிகை சிட்னி ஸ்வீனி நடிக்க உள்ளாராம். மணிரத்னம் இயக்கியுள்ள தக் லைஃப் படத்தில் கமலின் மகனாக நடிகர் சிம்பு நடித்திருக்கிறார். அடுத்த ஆண்டு ஜூன் 5 ரிலீஸ் ஆகிறது. அடுத்ததாக அஸ்வத் மாரிமுத்து இயக்கும் படத்தில் சிம்பு நடிக்க உள்ளார். அதை முடித்ததும் கௌதம் மேனன் இயக்கும் ஒரு படத்தில் நடிக்க முடிவு செய்துள்ளார். இந்த படத்திற்கு இயக்குனர் வெற்றிமாறன் கதை, திரைக்கதை, வசனம் எழுதுகிறார். ஏற்கனவே கௌதம் மேனன் இயக்கத்தில் விண்ணை தாண்டி வருவாயா, அச்சம் என்பது மடமையடா, வெந்து தணிந்தது காடு படங்களில் நடித்துள்ளார் சிம்பு. மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ படங்களை இயக்கியவர் லோகேஷ் கனகராஜ். தற்போது ரஜினி நடிப்பில் கூலி படத்தை இயக்கி வருகிறார். இதனை முடித்ததும் கார்த்தி நடிப்பில் கைதி 2 படத்தை இயக்கப் போகிறார். சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய லோகேஷ் கனகராஜ், கமலை வைத்து விக்ரம் படம் இயக்கும் அதிர்ஷ்டம் கிடைத்தது. மீண்டும் அவருடன் இணைந்து பணியாற்ற திட்டமிட்டுள்ளேன். அது விக்ரம் படத்தின் இரண்டாம் பாகமாக கூட இருக்கலாம் என்றார். ஒவ்வொரு ஆண்டின் கடைசி மாதத்திலும் ஏராளமான படங்கள் வரிசையாக ரிலீஸ் ஆகும். அந்த வகையில் டிசம்பர் 6இல் 4 படங்கள் வெளியான நிலையில் டிசம்பர் 13இல் 2K love story, miss you, once upon a time in Madras, அந்த நாள், மௌனமே காதலாய், விடிஞ்சா எனக்கு கல்யாணம், மழையில் நனைகிறேன், தென் சென்னை, சூது கவ்வும் 2 ஆகிய 9 படங்கள் வெளியாவதாக அறிவிக்கப்பட்டுள்ளன. கடைசி நேரத்தில் சில படங்கள் பின்வாங்கலாம். அட்லி இயக்கத்தில் விஜய் நடித்த தெறி படம் ஹிந்தியில் பேபி ஜான் என்ற பெயரில் ரீமேக் ஆகிறது. வருண் தவான் நாயகனாகவும் கீர்த்தி சுரேஷ் நாயகியாகவும் நடிக்கும் இப்படத்தை அட்லி தயாரிக்கிறார். டிசம்பர் 25 ரிலீஸ் ஆகிறது. படம் பற்றி அட்லி கூறுகையில், பேபி ஜான் முக்கியமான மற்றும் காலத்துக்கேற்ற விஷயத்தை பேசும் படம். பெண்களின் பாதுகாப்பு போன்ற முக்கியமான பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்துகிறது. இதை தயாரிப்பது எனக்கு பெருமை என்றார்.